ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மாத குழந்தைங்களுக்கு ராகி பால் கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கஞ்சி தாய்ப்பாலுக்கு நிகரானதுன்னு சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களோட எலும்புக்கு ரொம்ப நல்லது. அயன், கால்சியம் இருக்குது. ரத்த சோகை வராமல் குழந்தைங்கள பாதுகாக்கும். குழந்தைங்களோட வெயிட்டும் அதிகமாகும். கொஞ்சமாக ராகி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு மூணு பாதாம் போட்டு நைட்டு ஃபுல்லாமே இதை ஊற வச்சுருங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக இது ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். பாதாம் தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ராகியை மட்டும் அரைச்சிட்டு இடையில கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ அரைச்சி இதிலேருந்து பால் எடுத்துக்கிறலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சிம்மை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாலை அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் ஆகும், இருந்தாலும் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸ் வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் கொடுக்கும்போது ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு பேபி ஃபுட் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.